நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் மற்றும் நமது சட்டமன்ற உறுப்பினர்களையும் மற்றும் இங்கே முன்னிலை வகித்திருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் மருத்துவ அலுவலர் அவர்கள் அனைவரையும் வருவரையும் வரவேற்கிறேன்.
ரோட்டில் அந்த சைடில்.
எங்கள் ஒன்றியத்தை பொறுத்தவரையில் எம்பி இருக்கும்போது ஒரு சில வார்த்தைகள் சொல்லித்தான் ஆகணும். மருத்துவத்துறையை பொறுத்தவரை ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. அதுக்கு நான் வந்து எம்பி இருக்கும்போது நான் ஒரு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து நாங்கள் எம்பி இருக்கும்போது சொல்லணும்னா எல்லா கூட்டத்திலுமே சொல்லுவேன். நம்மளோட பெங்களூரு ஜிஹெச் அது வந்து தேசிய தரத்தான்று போன வருஷம் அது பெற்றிருக்கு, தேசிய தரத்தான்று பெற்றிருக்கு. அதுக்கு எல்லா மருத்துவர்களும் ஒத்துழைச்சு ரொம்ப நல்லபடியாக பண்ணி இப்போவும் எல்லாரும் நல்ல கூட்டம் போகுது. எல்லாமே நல்லா இப்போ ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் வர்றாங்க. இதெல்லாம் பார்க்குறோம்ல, இப்போ இது பிரசவம் எல்லாம் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. அது மாதிரி உட்கட்டமைப்பும் நம்ம எங்கள் ஒன்றியத்தை பொறுத்தவரையில் எம்பியோ உதவியோட எம்எல்ஏ உதவியோட ஒரு 4-5 பில்டிங்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுவும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் எம்பி முன்னிலையில் உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வாய்ப்பு கொடுத்துட்டு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.